தக்காளி சோஸுக்கு அரை கிலோ தக்காளி பழம் எடுத்துருக்கேன். நல்லா பழுத்த சிவத்த பழமாக எடுத்தீங்கன்னா சோஸும் நல்ல கலராக வரும். இது முதல்ல இது என்ன இந்த கண்ணுகளை நாங்கள் வெட்டி எடுக்கணும். போட்டுட்டோம். இதுக்கு ரெண்டு உள்ளிப்பல், ஒரு சின்ன துண்டு வெங்காயம், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை இதையும் போட்டு தண்ணி ஒன்றும் விடுறையில. இதுக்கு இப்படியே அந்த தக்காளி பழத்தின் தண்ணியில் அவிய விட போகிறோம். வெங்காயம் எல்லாம் அவிஞ்சிட்டுது, நிப்பாட்டுவோம். கூட விட்டால் தண்ணியெல்லாம் வற்றி கொண்டும் போடும். நிப்பாட்டுவோம். மிதமான சூட்டில் தான் அவிய விட்டது. நல்லா ஆறிட்டுது. இதை மிக்சி கப்புக்குள்ளே ஊற்றி அடிக்க போகிறோம். அடித்து கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை வடிப்போம். சின்ன கண் தான் வடிக்கிறதுக்கு நல்லம். இதுதான் இதில் வந்த கட்டை. நாங்கள் இதைத்தான் இப்போ காய்ச்ச போகிறோம். இது வரும். இப்போ திரும்ப சட்டிக்கை ஊற்றுறோம். இதை இப்போ திரும்பவும் காய்ச்ச போகிறோம். காய்ச்சினா தான் எங்களுக்கு சோஸ் கிடைக்கும். இந்த சோஸுக்கு சுவை ஊட்டுறதுக்காக உப்பு கொஞ்சம் போடுறேன். இந்த தக்காளி பழத்துக்கு அளவாக ஒரு மேசக்கரண்டி சீனி சேர்க்கிறேன். இதில் காரத்துக்கு ஒரு கரண்டி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இதுக்கு வினிகர் ரெண்டு மேசக்கரண்டி விடுறேன்.
வினியர் வந்து கடையில் வேண்டுற மாதிரி ஆன சுவையை தரும் எங்களுக்கு சோஸ்க்கு கா காய்ச்சி முடிய. இது எல்லாத்தையும் வடிவாக கலந்துட்டு திரும்ப அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். மிதமான சூட்டில் தான் இதை காய்ச்சோணுமாக. ஹீட் கூடினாலும் வரட்டி எடுத்துடும். தக்காளி பழம் அவிய விட்டதும் அப்படித்தான் மிதமான சூட்டில் தான் அவிச்சது. நாங்கள் தண்ணி விடாமல் அந்த பழத்தின் ஜூஸுலாம் அவிஞ்சது. அதால் மிதமான சூட்டிலே அவிக்க எங்களுக்கு அந்த தண்ணித்தன்மை வத்தாமல் அப்படியே முழுசாக கிடைக்கும் எங்களுக்கு. கொஞ்சம் தடித்து வந்து கொண்டு இருக்குது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தேவைப்படும் போல இடக்கு பார்ப்போம். காய்ச்சி கொண்டு இருக்க உப்பு பார்க்கலாம். நீங்கள் உப்பு காணாதண்டா பார்த்து எத்தனை உப்பு போடலாம். இனிப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லா சுவையும் இதில் கலந்துருக்குது. அதை பார்த்துட்டேன். இன்னொரு கொஞ்சம் உப்பு போட போகிறேன். இது காணாத சரியான பதம் வந்துட்டுது. உங்களுக்கு பதம் காட்டுறேன். இப்போ இப்படி கீரை பிரிஞ்சு வரணும். வந்து சேராமல் இருக்கும், சரிச்சாலும் ஊத்துப்படாமல் இருக்கும். இதுதான் இதுன்ற பதம் பார்க்குறது.
Yummy.
Yummy.